ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க அண்ணா பீட்டர் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியுடைய தலைப்பு பேபி மோசையும் நைல் நதியும். பேபி மோசையும் நைல் நதியும். இன்றைக்கான வேத வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். சங்கீதம் 121வது அதிகாரம் 7வது வசனம். வாங்க ஸ்டோரிக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடும் போது யாருக்கும் தெரியாம மறைமுகமான இடத்துல ஒளிஞ்சிருந்திருக்கீங்களா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற ஸ்டோரிலையும் பேபி மோசஸுடைய அம்மா பேபி மோசஸை ஒளிச்சு வச்சிருந்தாங்க. யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருந்தாங்க. அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? எகிப்தின் ராஜா பார்வோன் இஸ்ரவேல் மக்களை அடிமையா நடத்தினாரு, கொடுமையா நடத்தினாரு. ஒரு நாள் எகிப்தின் ராஜா, இந்த இஸ்ரவேல் அடிமைகளை நாம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாரு. உடனே அங்கிருந்த வேலையாட்கள் சொன்னாங்க, ராஜாவே, இவங்க பெருகிக்கிட்டே போறாங்க ராஜாவே. இவங்க நம்மளோட பலசாலியாகவும் இருக்காங்க ராஜாவே. விட்டா இவங்க நம்ம எதிரிங்க கூடயே சேர்ந்துட்டு நம்மளையே அடிமையாக்குனாலும் ஆக்கிடுவாங்க ராஜாவே. அப்புறம் நம்ம கதி அதோ கதி தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எகிப்தின் ராஜா, அப்ப அந்த இஸ்ரவேல் அடிமைகளுக்கு பிறக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் நைல் நதியில தூக்கி போட்டு கொன்றுங்க அப்படின்னு கட்டளை கொடுத்தாங்க. அந்த நேரம் பார்த்து தான் பேபி மோசஸ் பிறந்தாரு. பேபி மோசஸுடைய அம்மா யோக்கபேத்தும் அப்பா அம்ராமும் இந்த ராஜாவுடைய விஷயத்தை கேட்டு பயந்துட்டாங்க. ஐயோ, குழந்தை பிறந்தது ராஜாவுக்கு தெரிஞ்சா கொன்னே போட்டுருவாரே, நாம் இந்த குழந்தைய யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சிருவோன்னு ஒளிச்சு வச்சாங்க. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஒரு மாசம் இல்லை, 2 மாசம் இல்லை, 3 மாசம் ஒளிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா 3 மாசம் கழிச்சு குழந்தை வளர வளர குவா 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 அப்படின்னு சத்தம் போட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, சத்தம் மட்டும் படை வீரர்களுக்கு தெரிஞ்சுனா குழந்தைய கொன்னே போட்டுருவாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு குடும்பத்தோட பேசினாங்க. ஆ, ஒரு பாஸ்கெட்ல, நாணல் பெட்டியில நம்ம குழந்தைய பத்திரமா வச்சு நைல் நதியில அனுப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. உடனே மோசையுடைய அக்கா மிரியாம், மம்மி மம்மி, நான் பாஸ்கெட் பத்திரமா போகுதா இல்லையான்னு கண்ணு கருத்துமா பார்த்துக்கிறேன் மம்மி அப்படின்னு சொன்னாங்க. உடனே பேபி மோசஸுடைய அம்மா யோக்கபேத் பேபி மோசஸை பாஸ்கெட்ல வச்சு பத்திரமா அனுப்புனாங்க. அது டுடிங் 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 டுடிங்னு மிதந்து போச்சு. பேபி மோசஸுடைய அக்கா அந்த பாஸ்கெட்டை கண்ணும் கருத்துமா பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பேபி மோசஸுடைய அம்மா, ஏசப்பா, இந்த பாஸ்கெட்ல உள்ள பேபி மோசஸை பத்திரமா பாதுகாத்து நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணாங்க. அப்போ நதியோரமா குளிக்கிறதுக்கு எகிப்தின் ராணி இளவரசி வந்தாங்க. நம்முடைய பாஸ்கெட் டுடிங் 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 டுடிங்னு அங்க முன்னாடி மிதந்து வந்துச்சு. உடனே எகிப்தின் ராணி, அந்த பாஸ்கெட் யாருது, எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க அந்த பாஸ்கெட்டை. திறந்து பார்த்தா நம்ம அழகு பிள்ளை பேபி மோசஸ் குவா குவா அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தாரு. உடனே அந்த குழந்தைய பார்த்த உடனே, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்குது, இது நிச்சயமா இஸ்ரவேலர்கள் யாருடைய குழந்தையாவ தான் இருக்கணும், இனிமேல் இந்த குழந்தைய என்னுடைய மகனை போல நான் வளர்க்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கிருந்து மிரியாம் ஓடி வந்து, ராணி ராணி ராணி, நானு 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 ஒரு அம்மாவை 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 கூட்டிட்டு வரவா, அவங்க இந்த குழந்தைய வளர்க்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ராணி, ஓகே ஓகே ஓகே, கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. உடனே மோசஸுடைய அக்கா மிரியாம் அவங்க அம்மாவை ராணிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஆனா ராணிக்கு பேபி மோசஸுடைய உண்மையான அம்மா இவங்க தான்னு தெரியாதுல. தெரியாம இந்த அழகு பிள்ளைய என்னுடைய பையனா நான் வளர்க்க ஆசைப்படுறேன், நீங்க எனக்காக வளர்த்து தாங்க, நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறேன், இந்த பையன் வளர்ந்த உடனே அரண்மனையில வந்து விட்டுறணும், ஓகேவா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க ராணி அப்படின்னு சொல்லிட்டு யோக்கபாத் பேபி மோசஸை கையில வாங்கினாங்க. வாங்கின உடனே அம்புட்டு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கும் வந்தாங்க. வீட்டுக்கு போனாங்க. போன உடனே தன்னுடைய சந்தோஷத்தை தன்னுடைய கணவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் ப்ரேயர் பண்ணேன், பாஸ்கெட்ல உள்ள பேபி மோசஸை ஏசப்பா பாதுகாக்கணும்னு ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா ராணி மூலமாவே பாதுகாத்து இன்னைக்கு நம்ம கையிலே பேபி மோசஸை வளர்க்க கொடுத்துட்டாங்க. எவ்வளவு அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஏசப்பா செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களான்னு சொன்ன உடனே பேபி மோசஸுடைய அப்பா happy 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 அப்படின்னு ஹாப்பியாக மாறிட்டாங்க. உடனே மோசஸ் வளர ஆரம்பிச்சான். மோசஸுடைய அம்மாவும் அப்பாவும் ஏசப்பாவை பற்றின எல்லா விஷயத்தையும் மாறி மாறி சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மோசஸ் வளர்ந்த உடனே ராணிட்ட அரண்மனையில் மோசஸை விட்டாங்க. ராணி அரண்மனை எல்லாத்தையும் சுற்றி காட்டினாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரியிலேருந்து நாம் கற்றுக்கிற பாடம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்கெட்டில் உள்ள பேபி மோசஸை ஏசப்பா எப்படி எந்த சேதம் இல்லாமல் அழகாக பாதுகாத்தாங்க, அதே போல தான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லியும் நம்ம ரோட்டு ஓரமாக நடந்து போகிறோம், சில நேரம் சைக்கிளில் போகலாம். எப்படி நாம் ட்ராவல் பண்ணாலும் ஏசப்பா தான் நம்மளை பாதுகாத்து வழி நடத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பேபி மோசஸ் குட்டியாக இருந்து வளர ஆரம்பிக்கும்போது அவங்க அம்மா அப்பாட்ட ஏசப்பாவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களே, அதே போல் நீங்களும் உங்கள் மம்மி டாடிட்ட உங்கள் அப்பா அம்மாட்ட ஏசப்பாவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அம்மா அப்பாவும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ஸ்டோரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு ஸ்டோரியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.